இந்த வானிலை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் ஏனைய உள் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் மழை பெய்துள்ளது ஒன்பது இடங்களில் கனமழையும் ஒரு இடத்தில் அதிக மழையும் பதிவாகி உள்ளது அதிகபட்சமாக நீலகிரி மாவட்டம் உள்ளாஞ்சியில் இருபத்தி ஓரு சென்டிமீட்டர் மழை பதிவாகி உள்ளது அதிகபட்ச வெப்பநிலை பெரும்பாலான இடங்களில் இயல்பை ஒட்டியும் ஒரு சில இடங்களில் இயல்பை விட சற்று குறைவாகவும் பதிவாகியிருந்தது அதிகபட்சமாக ஈரோடில் முப்பத்தி ஏழு புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ் பதிவாகி உள்ளது வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும் கோவை மாவட்டம் மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது நாளை பதினெட்டாம் தேதி நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது அதிகபட்ச வெப்பநிலை அடுத்த வரும் இரண்டு நாட்களுக்கு பொதுவாக இயல்பை ஒட்டியே இருக்கக்கூடும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு தமிழக கடலோரப் பகுதிகள் மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடல் பகுதிகளிலும் அரபிக்கடலின் பெரும்பகுதிகளிலும் லட்சத்தீவு கடல் பகுதிகள் கேரள கர்நாடக கடலோர பகுதிகள் மற்றும் கொங்கொன் கோவா கடலோர பகுதிகளிலும் ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய வங்கக்கடல் பகுதிகளிலும் வங்கக்கடலின் வட பகுதிகளிலும் சுறாவளி காற்று வீச வாய்ப்பு மேலும் பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதிகளில் ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் மத்திய மற்றும் வடக்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் கேரள கடலோரப் பகுதிகள் மற்றும் கொங்கன் கோவா கடலோரப் பகுதிகளிலும் மத்திய மற்றும் வடக்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது எனவே குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் இந்நாட்களில் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்